இது 2002 ஜூலை மாதம் ஏரல் பக்கத்து ஏரலில் தூத்துக்குடிக்கு தண்ணி கொண்டு போகிறதுக்கு பைப் போட்டுட்டு இருந்தாங்க. தாமிரபரணி நதியில் ஒரு 5 கிணறு போடுறாங்க. எந்த ஊர்லேயா கிணறு நதியில் கிணறு போடுறதை கேள்விப்பட்டீங்களா? நம்ம திராவிட மாடல் கருணாநிதி அப்படி போட சொன்னார். கேட்டால் தண்ணி ஹார்பருக்கு போகுது அப்படின்னாரு. அது ஹார்பரில் அதுக்கப்புறம் அதெல்லாம் 2005க்கு அப்புறம் கேட்குறேன் நான். ஹார்பருக்கு தண்ணி எவ்வளோ வருதுன்னா, நாங்கள் எங்களுக்கு 100 லிட்டர் தண்ணி கேட்டோம் ஒரு நாளைக்கு, எங்களுக்கு 50 லிட்டர் தான் வருது. நான் 50 லிட்டர் எங்கே போகுதுன்னு தெரியாதுன்ட்டான். எழுத்துப்பூர்வமாக பதில் கொடுத்துருக்கேன் எனக்கு. என் கையில் இதாக இருக்கா, கையில் எதாவது வச்சுருக்கேன், அருவா வெட்டுருவா வச்சுருக்கேன்னா, இந்த உயரமாக நிற்கிறவர் வேஸ்ட்டு மடிச்சு கட்டுறது பின்னாடி ஒருத்தர் நிற்கிறார் பாருங்க உயரமாக அந்த இடத்துல, அது எங்கள் அத்தான், என் பக்கத்தில் உட்காந்து எங்கள் அக்கா. இவர் தான் செல்வகுமார் அப்படிங்கிறவர் தான் புகார் கொடுக்குறாரு. யாருக்கு? பெறுநர் காவல் ஆய்வாளர் அவர்கள், ஏரல் சரகம். Thiru J Mohanraj, son of late Sivamani Nadar, Kurangani மற்றும் திருமதி ஜெயலட்சுமி பொன் கிருஷ்ணமூர்த்தி, கணவர் பெயர் பொன் சங்கரமூர்த்தி மற்றும் பொன் சங்கரமூர்த்தி, தகப்பனார் பெயர் பொன்னாடார் ஆகியோர் மேற்பார்வை பணி மேற்கொள்ள வந்த என்னையும் Indian pipe company sub contractor Thiru Venkatachalam அவர்களுடன் பணிபுரியும் வேலையாட்கள் பணியை மேற்கொள்ள விடாமல் மேற்கொள்ள அரசு வேலையை தொடாதபடி கையால் தள்ளிவிட்டும் தடுத்தும் தொடர்ந்து வேலை செய்ததால் மிரட்டினார்கள். இதனால் வேலை செய்யும் ஆட்கள் உயிர் பயம் ஏற்பட்டதாம். வேலையை விட்டுட்டாராம். என்ன எஃப்ஐஆர் வந்து வழக்கு எண் 267க்கு 2 பிரிவு 353 for 506 part 1, 506 part 2 ஆயுதம் வச்சுருந்தா 506 பார்ட் 2 வரும். ஐபிசி எஸ்ஐ முருகேசன் அப்படின்னு 20/7/2022 2002இல் கேஸ் தாக்கல் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா 3.5 வருஷம் கேஸ் நடக்குது. வாய்தா 2 வாரத்துக்கு ஒரு வாய்தா போடுவாங்க. அப்புறம் ஒரு நாள் எங்கள் வக்கீல் வரல. அப்புறம் அவர் வாய்தா போட்டார். நான் உடனே ஜட்ஜிக்கிட்ட, ஹலோ மெலாட், எதுக்கு வாய்தா போடுறீங்க, என்ன கேஸுன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னேன். என்ன கேஸு அப்படின்னாரு. கரெக்டாக பாருங்க அப்படின்னேன். பார்த்தா அடடா தண்ணி திருட்டு சமாச்சாரமா. உடனே என்ன விசாரிச்சார் சொன்னேன். அப்புறம் அடுத்த வாரம் வாய்தா போட்டார். ஒரு எஸ்ஐ வந்தார், விசாரித்தார். அப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த வாய்தாவுக்கு அவன் வரல, இன்ஜினியர் வரல, செல்வகுமார் இன்ஜினியர் வரல. அவனுக்கு வாரண்ட்டு போடுங்க அப்படின்னேன். வாரண்ட்லாம் போடல, விடுதலை பண்ணிட்டாரு எங்களை. அதுக்கப்புறம் ஆர்டிஐயில் கேட்டால் விடுதலை பண்ணிட்டாங்களா அந்த கேஸு, தண்ணி நீங்கள் வேறு தண்ணி கொண்டு போகிற பிரச்சனையாச்சே, ஏன் அதை விட்டீங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு டோல் போர்டு பதில் கொடுக்குது. ஆர்டிஐ வந்தப்புறம் 8/3/2007 திரு மோகன்ராஜ், கணவர் திரு சங்கரமூர்த்தி, திரு ஜெயலட்சுமி ஆகியோர் மீது கடந்த 2002ஆம் ஆண்டு 1 எம்ஜிடி குடிநீர் திட்டத்தின் கீழ் ஏரல் பகுதியில் பைப்லைன் போடுவதற்கான வேலை நடைபெற்ற போது அரிவாள் கம்புகளுடன் முதல்ல கையால் தள்ளுறாங்க அங்கே அரிவாள். இதெல்லாம் யாருடைய சூழ்ச்சின்னா நம்ம ஸ்டெர்லைட் சூழ்ச்சி தான். யார் சூழ்ச்சி? ஸ்டெர்லைட் சூழ்ச்சி இது. அதுக்கப்புறமா அரெஸ்ட் ஆகி போனவுடனே எங்கள் ஊரில் செக் டேம் கட்டிட்டாங்க.
இது கட்டி தண்ணி வந்தது. இது வந்து 2017இல் எங்கள் ஊர்லேருந்து இப்போ என் தம்பி பெரிய பசங்க, தம்பி பசங்க, பெரியப்பா பெரியப்பா நீங்கள் ஊருக்கு வரலன்னா நாசமாக போயிரும் பெரியப்பா, ஊரே நாசமாக போயிரும். ஏன்னா நான் ஒரு நாளைக்கு 800 டேங்கர் தண்ணி எடுக்கிறேன் பெரியப்பா, மாவடி பண்ணிக்கிறேன், ஸ்டெர்லைட் கொடுக்குறான், ஒரு டேங்கர் 25,000 ரூபா வருது, நீங்கள் வரலன்னா ஊரே நாசமாக போயிரும் பெரியப்பான்னா. அதில் நான் பார்த்துக்கிறேன்னான்னு போனேன். என்னால் ஏரல் போலீஸில் அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ண ஒரு குண்டாபுரமாக நிற்கிறாங்க பாருங்கள், ஒரு எஸ்ஐ ஒரு அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுறேன் பாரு, டிமாண்ட் பண்ணுற பாரு அப்படின்னாங்க. அது மாதிரி வெடிச்சு வெளியே வந்தாச்சு, முடிஞ்சு போச்சு அந்த கதை. அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸு நடந்து ஸ்டெர்லைட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். சுப்ரீம் கோர்ட்டில் நாலு Supreme Court of India, Jebamani Janata கட்சி, honourable chief justice, water water water, honourable ஐயா, before taking a decision in the Sterlite matter, ascertain from the authorities, Pollution Control Board, state as well as the central, the source of water with which copper is produced. Sterlite, by paying huge price to water, corrupted the agriculture's mind and they started drawing groundwater to cater the need of Sterlite. The Water Resources Board of Tamil Nadu has stated they are not supplying any water to Sterlite. Government water supply பண்ணல. ஒரு டேங்கர் 25,000 ரூபா. இப்போவும் கிணக்கு பயவலுங்க மாதிரி அந்த ஸ்டெர்லைட்டை துற துறன்னு போராட்டிட்டு இருக்காரா? குடிக்க தண்ணி இல்லாமல் நாசமாக போயிடுவீங்க. ஜெய்ஹிந்த்.